வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு சிட்டி யூனியன் வங்கியில் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. டாக்குமெண்ட் சரிபார்க்கும் பணி, நிரந்தர நிரந்தர வேலை, கட்டணம் கிடையாது. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டட் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் டைப் பண்ண, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி என்ன என்ன எஜுகேஷன் வேணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்போ ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழே போனீங்கன்னா இன்னும் ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. மறக்காம ஒரு டைம் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேலரி கிடைக்கும், அந்த இதெல்லாம் டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்துச்சு, அதுக்கு லிங்க் தான் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் லிங்க் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் அந்த ஃபார்ம் டவுன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்காங்க. ஓகேவா? உங்களுக்கு அதில் தான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க இதோட டீட்டெயிலாக. ப்ளஸ் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் ஆகிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய இதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் ஃபில் பண்ணுங்க. ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு வேளை டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்ம அட்மின் வந்து கேட்கலாம். வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் அதில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. மொத்தம் அஞ்சு பேஜஸ் இருக்குது, ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஓகே, நம்ம வீடியோ பற்றி மறக்காம லைக் பண்ணுவாங்க.